الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين أما بعد கணிமிக்க சகோதரர்களே சகோதரிகளே இன்று நாம் இன்ஷால்லா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக மஸ்ஜித் நபவியில் ஒரு கைதியாக கட்டி போடப்பட்ட ஒரு சஹாபியை குறித்து ஒரு சம்பவத்தை இன்ஷால்லா பார்க்க இருக்கிறோம் அந்த சஹாபியுடைய பெயர் சுமாமா பின் உசால் ரது அல்லாஹ்வான் யமாமா என்கிற நாட்டை சார்ந்தவர் நாயகம் நபிகள்நாயகம் சலோல்லாஹலம் அவர்கள் ஹிஜ்ரி ஆறு அந்த காலகட்டத்தில் நஜிது பகுதியை நோக்கி சஹாபா பெருமக்களுடைய ஒரு குதிரை படையை அனுப்பி வைத்தார்கள் அந்த பகுதியில் ஒரு போருக்காக வேண்டி அவ்வாறு போயிருந்த சஹாபா பெருமக்களுடைய அந்த குதிரை படை திரும்பி மதீனாவை நோக்கி வரும் பொழுது பின் உசால் ரதிய நபர்களை கைதியாக மதீனாவுக்கு கொண்டு வந்தார்கள் கைதியாக கொண்டு வரப்பட்ட சுமாமா பின் உசால் ரதியல்லா நபர்களை மஸ்ஜித் நபவியுடைய ஒரு தூணிலே கட்டிவிட்டார்கள் சஹாபா பெருமக்கள் முதல் நாள் நபிசலுல்லாஹு அலிவாசலம் அவர்கள் சுமாமா ரத்தியல்லா நபர்களை நோக்கி வந்து கேட்கிறார்கள் மா சுமாமா சுமாமா அவர்களே உங்களுடைய விஷயத்தில் நான் என்ன தீர்ப்பு வழங்க போகிறேன் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்க அவர்கள் சொன்னார்கள் முஹம்மத் முகமது அவர்களே நான் நன்மையை தான் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறேன் இன் தக்துல் நீ தக்துல் ஜின் நீங்கள் ஒரு வேலை என்னை கொலை செய்தால் பழி வாங்க வேண்டிய ஒருவரை தான் நீங்கள் கொலை செய்வீர்கள் துன் இம் அக்கீரின் அப்படி நீங்கள் என் மீது உபகாரம் செய்து என்னை மன்னித்து விட்டுவிட்டால் போக விட்டுவிட்டால் நீங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒருவர் மீது தான் உபகாரம் செய்ய போகிறீர் என்பதாக சொன்னார்கள் நபி சுல்லாஸ் அவர்கள் அடுத்து எதையும் அதிகமாக பேசவில்லை மாறாக சென்று விட்டார்கள் அடுத்த நாள் மீண்டும் வந்து நபிஸ்வல்லாசம் அவர்கள் இதே கேள்வியை கேட்டார்கள் மா இந்த கையா சுமாமா சுமாமா அவர்களே உங்களுடைய விஷயத்தில் நான் என்ன தீர்ப்பு வழங்க போகிறேன் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் அதற்கு அதே வார்த்தையை சுமாமா அவர்கள் மீண்டும் சொன்னார்கள் நன்மையை தான் எதிர்பார்க்கிறேன் அப்படி நீங்கள் என்னை கொலை செய்தால் பழி வாங்க வேண்டிய ஒருவரை தான் கொலை செய்வீர்கள் பழி வாங்க வேண்டிய தான் நான் அப்படி நீங்கள் என் மீது உபகாரம் செய்து என்னை போகவிட்டால் உங்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒருவர் மீது தான் நீங்கள் உபகாரம் செய்வீர்கள் அதே போல உங்களுக்கு ஏதாவது பொருளாதாரம் வேண்டுமென்றால் சொல்லு கேளுங்கள் பொருளாதாரத்தை நான் தருகிறேன் யமாமா என்கிற அந்த நாட்டுக்கு அந்த பகுதிக்கு அவர்கள் தலைவராக இருந்தார்கள் சுமாமா பின் உசால் ரதிலா்கள் பொருளாதாரம் வேண்டும் என்றால் கேளுங்கள் பொருளாதாரத்தை தருகிறேன் அவர்கள் ஒன்றும் சொல்லவில்லை சென்று விட்டார்கள் மூன்றாவது நாள் மீண்டும் நபிஸ்வலாசமர்கள் வந்து இதே கேள்வியை சுமாமா அவர்களும் கேட்டார்கள் சுமாமா ரதிலா அவர்களும் அதே பதிலை சொல்ல நபி சொல்லாஹ்லம் அவர்கள் சஹாபாப் பெருமக்களை பார்த்து சொன்னார்கள் சுமாமா சுமாமாவை திறந்து விடுங்கள் அவர் போக போகட்டும் சஹாபாப் பெருமக்கள் சுமாமாவை திறந்து விட்டார்கள் அவிழ்த்து விட்டார்கள் சுமாமா ரதிலானவர்கள் ஒன்றும் பேசாமல் அருகில் இருந்த ஒரு தோட்டத்துக்கு சென்றார்கள் அங்கு சென்று குளித்து மீண்டும் பள்ளிவாசலுக்கு மசித நபோவிக்கு வந்து நபி சுலல்லா வாலி வஸ்லாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள் அஷது அல்லாஹ் ஒருவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்பதாகவும் முகமது அல்லாவின் தூதராவார் என்பதாகவும் நான் சாட்சி சொல்கிறேன் யா அல்லா மீது ஆணையாக இன்றைய நாளுக்கு முன்பாக உங்களுடைய முகத்தை தவிர வேறு யாருடைய முகமும் என்னிடத்தில் வெறுக்கத்தக்க முகமாக இருந்ததில்லை ஃபகாத் அஸ் பஹவ ஜூ க அஹப்பல் உஜூவு இலை ஆனால் இப்போது கலிமா சொன்ன பிறகு உங்களை நம்பிக்கை கொண்ட பிறகு உங்களுடைய முகத்தை தவிர எந்த முகமும் என்னிடத்தில் பிரியமானது கிடையாது ஒல்லாஹி மக்கான மின் தீனின் அபஹோ இலையமின் தீனிக் அல்லாஹ் மீது ஆணையாக இந்த நாளுக்கு முன்பாக நீங்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை விட என்னிடத்திலே வெறுக்கத்தக்க ஒரு மார்க்கம் ஒரு மதம் எதுவும் இருந்ததில்லை ஆனால் அல்லாஹ் ரசூலை நம்பிக்கை கொண்ட பிறகு இப்போது நீங்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை விட பிரியமான மார்க்கம் வழிமுறை வாழ்க்கை நெறி எதுவும் என்னிடத்தில் கிடையாது இந்த நாளுக்கு முன்பாக இந்த மதீனா என்கிற உங்களுடைய ஊரை விட வெறுக்கத்தக்க பகுதி வெறுக்கத்தக்க ஒரு ஊர் என்னிடத்தில் எதுவும் இருந்ததில்லை فاصبح بلدك احب البلاد الي انا இப்பொழுது உங்களுடைய இந்த பூமி مدينه என்கிற இந்த நகரம் என்னிடத்தில் இடத்தில் மிக பிரியமான ஒரு பகுதியாக மாறிவிட்டது விட்டது சொல்லி அடுத்து சுมาமா রাদিয়াল্লাহு анഹു சொன்னார்கள் வ இன்ன கைல க அகதத்னி وانا اريد العمرة நான் உம்ராவுக்காக போகும் பொழுதுதான் சஹாபாக்கள் என்னை பிடித்து இங்கே மதீனாவுக்கு அழைத்து வந்து விட்டார்கள் அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் யாரோ சூழல்லா என்று கேட்க நபி சலாஹா அரிய வசலம் அவர்கள் சொன்னார்கள் இல்லை நீங்கள் உம்ராவுடைய நீயத்தில் வந்தீர்கள் உம்ராவை நிறைவேற்றிவிட்டு உங்களுடைய ஊருக்கு யமாமாவுக்கு போங்கள் சென்று விடுங்கள் என்பதாக சொன்னார்கள் ஆகவே சுமாமா ரதிலானவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு செல்கிறார் மக்காவுக்கு சென்று உம்ராவை நிறைவேற்றுகிறார் இவர் முஸ்லீம் ஆகிவிட்டார் என்கிற அந்த தகவலை கேள்விப்பட்ட அந்த மக்கத்து மக்களில் சிலர் இவரை பார்த்து சொபௌத்த நீ வழி கட்டு போய்விட்டாய் நீ தன்னுடைய மூதாதைகளின் மதத்தை வழிமுறையை விட்டு வழி தவறி போய்விட்டாய் என்பதாக சொபௌத்த என்பதாக சொன்னார்கள் அதற்கு சுமாமதிலானவர்கள் சொன்னார்கள் லா ஒருபோதும் கிடையாது நான் வழி தவறி போகவில்லை அஸ்லம் து முஹம்மதின் ரசூல் இல்லாஹி சொல்லு அலி வசல்லம் மராக நான் அல்லாவின் தூதராகிய முகம்மது சலுல்லாஹு அலி வசலம் அவர்களுடன் சேர்ந்து அல்லாஹ்விடத்தில் தன்னை சரணடைய செய்து விட்டேன் அல்லாஹ் தன்னை நான் ஒப்படைத்து விட்டேன் விட்டேன் நான் வலித்தவர் எல்லாம் போகவில்லை என்று சொன்னதோடு மக்கத்து மக்களை பார்த்தவர்கள் எச்சரிக்கை செய்யும் விதமாக சொன்னார்கள் அலி வஸ்லம் யமாமா அவருடைய நாட்டிலிருந்து கோதுமை மக்காவுக்கு அனுப்புவார்கள் உதவி செய்யும் விதமாகவோ அல்லது காசு பணத்திற்காகவோ ஆனால் யமாமாவிலிருந்து கோதுமை மக்காவுக்கு வரும் இவர் யமாமாவுக்கு தலைவராக இருந்த காரணத்தினால் சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் சலுல்லாஹ் அலி அவர்கள் அனுமதிக்காத வரை யமாமாவிலிருந்து இனிமேல் ஒரு தானியம் கோதுமை கூட உங்களுக்கு வராது என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் யமாமாவுக்கு சென்றுவிட்டார்கள் சொன்ன சொன்னது போல் கோதுமையை அடுத்தவர்கள் அனுப்பவில்லை இங்கு மக்காவிலே கோதுமை வராத காரணத்தினால் அவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டது ஆகவே மக்கத்து மக்கள் அந்த காலத்தில் ரசூலுக்கும் அந்த மக்கத்து மக்களுக்கும் மத்தியிலே உடன்படிக்கை இருந்தது இந்த சம்பவம் எல்லாமே ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு நடந்த சம்பவம் ரசூலுக்கும் அந்த மக்கத்து மக்களுக்கும் மத்தியில் போர் எல்லாம் வேண்டாம் பத்து வருடத்திற்கு என்றெல்லாம் ஒப்பந்தம் எழுதப்பட்ட ஒரு காலகட்டம் அது ஆகவே அந்த மக்கத்து மக்கள் குரேஷியர்கள் ரசூலுக்கு கடிதம் எழுதினார்கள் இப்படி சுமாமா அவர்கள் மக்காவுக்கு கோதுமை அனுப்ப மாட்டார் என்பதாக சொல்கிறார் நீங்கள் அனுமதித்தால்தான் அவர் அடுத்து பழையபடி தொடர்ந்து அனுப்புவதாக சொல்கிறார் ஆகவே இந்த விஷயத்தை நீங்கள் தான் சுமூகமாக பேசி முடிக்க வேண்டும் என்பதாக சொன்ன பிறகு நபி சொல்லுல்லாஹ் குலாதி அவர்கள் சுமாமா ரதிலான அவர்களுக்கு கடிதத்தை எழுதி மக்கத்து மக்களுக்கு இப்படி ஒரு நெருக்கடியை நீங்கள் ஏற்படுத்த வேண்டாம் நமக்கும் அவர்களுக்கும் மத்தியில் சில உடன்படிக்கை ஒப்பந்தங்கள் உண்டு ஆகவே நீங்கள் பழையபடி கோதுமையை அனுப்புங்கள் என்பதாக சொன்னார்கள் ரசூலுடைய இந்த வார்த்தைக்கு அடுத்ததாக அவர் மீண்டும் கோதுமை கொடுத்து அனுப்ப தொடங்கிவிட்டார் இபுனு ஹஜர் ரஹிமுல்லா என்கிற மார்க் அறிஞர் சுமாமா ரதிலானவர்களுடைய இந்த சம்பவத்தை குறித்து பேசும் பொழுது பதிவு செய்கிறார்கள் நபிசுலாசம் அவர்களுடைய ஒஃபாத்துக்கு பிறகு அபுபக்கர் சித்தி ஹரதீனாருடைய ஆட்சி காலத்தில் ஒரு பெரிய போர் நடந்தது என்பதாக நாம் ஏற்கனவே சொன்னோம் யமாமா போர் அந்த நாட்டில் நடந்த போர் தான் அது யமாமா அந்த போரில்தான் நூற்றுக்கணக்கான சஹாபா கொல்லப்பட்டார்கள் அதில் எழுபது பேர் ஹுரான் ஹாஃபிதுகள் அந்த பகுதியில் நடந்த போர் அப்போது முசைலமா என்கிற ஒரு பொய்யன் முசைலமா கத்தாப் என்றுதான் சொல்வார்கள் முசைலமா என்கிற ஒரு பொய்யன் தன்னை நபி என்று சொல்லி மக்களை வழிகெடுத்து கொண்டிருந்தான் அந்த பகுதியில் குறிப்பாக யமாமா என்கிற பகுதியில் அப்போது சுமாமா ரதியலானவர்கள் தன்னுடைய மக்களை பார்த்து சொன்னார்கள் எச்சரிக்கை செய்யும் விதமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் விதமாக சொன்னார்கள் யா பனி ஹனீஃபத்தை பனு ஹனீஃபா மக்களே ய கும் மஹத் அம்ர் அல் முகலிம் அல்லது ல ல இந்த ஒலி இல்லாத அல்லாஹ்விடத்திலிருந்து எந்த ஒரு நூறும் இல்லாத இந்த இருளை குறித்து நான் உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறேன் இந்த முசைலமா தன்னை நபி என்று சொல்வதும் அவனை நம்பிக்கை கொண்டு ஒரு பெரிய கூட்டம் அவனுக்கு பின்னால் செல்வதும் இதெல்லாம் இருள் வழிகேடு இது அல்லாஹுடைய ஒளி எதுவும் கிடையாது நூறு கிடையாது இது ஒரு துர்பாக்கியம் முசைலமா தன்னை நபி என்று சொல்லி அவனை நபியாக நம்பிக்கை கொண்டு ஒரு பெரிய கூட்டம் பின்னால் செல்கிறதே இது அந்த மக்களுடைய துர்பாக்கியம் அல்லாஹ் விதியில் அதை எழுதிவிட்டான் ஆனால் நான் அந்த துர்பாக்கியத்தை குறித்து அந்த வழிகேட்டை குறித்து உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறேன் பனு ஹனீஃபா மக்களே அல்லாஹ் மீது ஆணையாக ஒரு நேரத்தில் இரண்டு நபிகள் ஒன்று சேர மாட்டார்கள் முகம்மது நபி அவர்களுக்கு அடுத்து வேறு நபி ஹியாமத்து வரை வரப்போவதில்லை இந்த முசைலமா மிகப்பெரிய ஒரு பொய்யன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று சுமாமா பின் உசால் ரதிலானவர்கள் அந்த மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள் என்பதாக இப்னு ஹஜர் ரஹிமுல்லா இந்த சம்பவத்தை குறிப்பிடுகிறார் அன்பார்வர்களே சுமாமா பின் அஸ் உசால் ரதிலானவர்கள் மஸ்ஜித் நபவியில் கட்டி போடப்பட்ட பிறகு மூன்று நாட்கள் கழித்து ரசூல் அவர்கள் அவர்களை போக விட்டார்கள் ரசூத் அசம் அவர்கள் அவர்களை வற்புறுத்தி எல்லாம் இஸ்லாத்தை நோக்கி அழைக்கவில்லை சஹாபா பெருமக்கள் அவர்கள் மீது நெருக்கடி ஏற்படுத்தவில்லை திறந்து நீங்கள் போகலாம் என்று சொன்ன பிறகு அவர்களாக சென்று குளித்தென செய்தார்கள் வந்து கலிமாவை சொன்னார்கள் என்ன காரணம் சில செய்திகளில் சொல்லப்பட்டிருக்கிறது பள்ளிவாசலுடைய மாஹோல் பள்ளிவாசலுடைய சூழலை பார்த்து இந்த மூன்று நாட்களில் ரசூல் சஹாபா பள்ளிவாசலுக்கு வருவது பள்ளிவாசலில் அவர்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் மற்ற பணிகள் அவர்களுடைய நறுகுணங்கள் இதெல்லாம் அவர்கள் மூன்று நாட்கள் கவனித்தார்கள் அதை உற்று நோக்கி அவர்கள் பார்த்தார்கள் ஆகவே ரசூலுடைய சஹாபாவுடைய நறுகுணங்களையும் அவருடைய இபாதத்தையும் பள்ளிவாசருடைய மாஹோலை பார்த்து கவர்ந்து போன பிறகுதான் அவர்களாக முன் வந்து நினைச்சார்கள் சொன்னார்கள் ஆகவே தான் அவர்களே அல்லா சுபான சுஸ்சிலத் அத்தியாயத்தின் முப்பத்தி நாலாவது வசனத்தில் சொல்கிறான் சுஸிலத்தின்றால் ஹாமீம் சஜுதா அத்தியாயத்திலே முப்பத்தி நாலாவது வசனத்தில் சொல்கிறான் ஒல தஸ்தவில் ஹசன து ஒல சய் அ நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா இது ஃபில்ல திஹிய நல்ல விஷயத்தை கொண்டு நீங்கள் நெனைச்சியுங்கள் பிறரு தீங்களைத்தாள் பிறர் உங்களுக்கு தீமை செய்ய முற்பட்டால் நல்ல வழிமுறையைக் கொண்டு நீங்கள் அதை தடுக்க முயற்சி செய்யுங்கள் நீங்கள் அணுகினால் உங்களுக்கும் உங்களுடைய எதிரிகளுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பகை எல்லா நாடினால் ஒரு மாறிவிடக் கூடும் என்பதாக சுபாமா ரதிலான் அவர்கள் எதிரிகள் தரப்பில் இருந்து வந்தவர் ஆனால் நபிஸ்லாசம் அவர்களுடைய சஹாபா மக்களுடைய அணுகுமுறை அவர்களுடைய அகலா அவர்களுடைய நறுகுணங்கள் அதை பார்த்த சுபாமா ரதிலான் அவர்கள் என்ன சொன்னார்கள் உங்களை உங்களுடைய முகத்தை விட நான் எந்த ஒரு முகத்தையும் வெறுத்ததில்லை ஆனால் இன்று உங்களுடைய முகத்தை விட எந்த ஒரு முகமும் எனக்கு பிரியமானது கிடையாது அதேபோல் மார்க்கத்தை குறித்து சொன்னார்கள் ரசூலுடைய அந்த ஊர் மதினாவை குறித்து சொன்னார்கள் காரணம் என்ன ரசூலுடைய சாபாவுடைய அணுகுமுறை அல்லாஹுடைய அந்த வார்த்தை அப்படியே ரசூல் சவாசமருடைய அந்த அணுகுமுறைக்கு எப்படி ஃபிட்டாகிறது என்று பாருங்கள் நீங்கள் நல்ல விதத்தில் கையாண்டால் உங்களுக்கும் உங்களுடைய பகைவர்களுக்கும் மத்தியில் உள்ள அந்த பகையானது அல்லாஹ் நாடினால் நட்பாக மாறிவிடும் வலியும் ஹமீம் அதுவும் ஹமீம் என்று சொன்னால் என்னது உயிர் கொடுப்பதற்கு கூட தயாராக கூடிய நண்பனை தான் ஹமீம் என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட ஒரு நண்பனாக கூட அந்த பகைவர்கள் மாறிவிடுவார்கள் என்பதாக அல்லாஹ் சுபான் ஓ தாலா சொல்வதை அப்படியே ரசூருடைய அந்த அணுகுமுறையில் ரசூருடைய அந்த வழிகாட்டுதல் நம்மால் கவனிக்க முடியும் ஆகவென்பான் அவர்களே நாம் முஸ்லீம் அல்லாத சமூகத்துக்கு மத்தியில் வாழ்கிறோம் முஸ்லீம் அல்லாத அந்த மக்கள் எல்லோரும் கிடையாது அவர்களில் சிலர் எப்படியெல்லாம் முஸ்லீம்களை தேவையில்லாமல் துன்புறுத்துகிறார்கள் குறிப்பாக இந்த சமீப கால கட்டங்களில் நாம் பல சம்பவங்களை பார்க்கிறோம் தேவையில்லாமல் தீண்டுவது தேவையில் தேவையில்லாமல் துன்புறுத்துவது அப்படியெல்லாம் செய்கிறார்கள் ஆனால் எந் எக்காரணத்திற்கொண்டும் முஸ்லீம் சமூகமாகிய நாம் ஆரம்பம் ஆரம்பமாக அதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பித்து வைப்பது என்கிற விதத்திலும் கூடாது தவறாக நடந்து கொள்ளக்கூடாது கூடாது அல்லது ரியாக்ஷன் என்கிற அடிப்படையில் அவர்கள் ஏதோ தப்பாக நடந்து கொள்கிறார்கள் என்கிற அடிப்படையில் கூட நாம் கூடாது தப்பான அணுகுமுறையை கொண்டு பதிலடி கொடுக்க கூடாது மாறாக அழகிய விதத்தில் தான் நாம் அணுக வேண்டும் என்பதை அல்லாஹ் சுபானுவத்தால நமக்கு வலியுறுத்துகிறான் ஆகவே அகலாகை கொண்டு நாம் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு மத்தியில் வாழும் பொழுது அஹலாகை கொண்டு அவர்களை இஸ்லாத்தின் பால் அழைக்க வேண்டும் சஹாபா பெருமக்கள் ரசூலுடைய வஃாத்துக்கு பிறகு ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே ஒரு நாற்பது அல்லது ஐம்பது வருடங்கள் என்கிற குறுகிய காலகட்டத்தில் அந்த காலத்தில் மனிதர்கள் எங்கெல்லாம் வாழ்ந்து வந்தார்களோ அந்த பகுதிகளில் தூரம் தூரமாக இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தார்கள் இந்தியாவிலும் கேரளா பகுதியில் சஹாபா பெருமக்கள் வந்தார்கள் சஹாபா தாப்கள் மும்பை பாம்பே உடைய பகுதியிலும் தானே என்கிற பகுதியிலும் வந்தார்கள் இந்த இரண்டு பகுதிகளில் இருந்துதான் இஸ்லாம் இந்தியாவில் நுழைந்தது அந்த காலத்தில் வேகமாக இஸ்லாம் பரவியதற்கு ஒரு முக்கிய காரணம் சஹாபா மற்றும் இங்கு வந்த தாபிகளுடைய நற்குணங்கள் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள் ஆக என்பவர்களே நாம் மக்களை தன்னுடைய நாவால் இஸ்லாத்தை பற்றி சொல்லி இஸ்லாத்தை நோக்கி அழைக்கிறோம் இதுவும் தாவாதான் அழைப்பு பணிதான் இதைவிட மிக சீக்கிரமாக வேலை செய்யக்கூடிய மிக சிறந்த தாவா தான் தன்னுடைய அகலாகை கொண்டு நாம் பிற மக்களை மற்ற சமூக மக்கள் இஸ்லாத்தின் பால் அழைப்பது நம்முடைய நறுகுணங்களை பார்த்தவர்கள் என்ன செய்ய வேண்டும் இஸ்லாத்தை நோக்கி வர வேண்டும் இஸ்லாத்தை குறித்து படிக்க ஆர்வப்பட வேண்டும் அப்படிப்பட்ட அகலாகை நாம் அமைத்துக் கொள்வோமாக அல்லாஹ் சுபானு வத்தாலா நம் அனைவருக்கும் சஹாபா மக்களுடைய வாழ்க்கை வரலாறை படித்து படிப்பீரை பெற்று அதுக்கேற்ப வாழக்கூடிய நிர்பாகியத்தை தருவானாக ஆமீன் வாஹூத் அவ்வானா அஹமது இல்லாஹி ரபுல்லா அலமீன் சுஹானுக்கு அல்லாஹு அஹமதிக்க அஷ்வதுல்லா இல்லாஹில்லா தஸ்தூர் கவா தூபிலை